ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate muniyappan சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் வரை ராகு பகவானின் பயிற்சி பலன்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ராகு கேது பயிற்சி பலன் எப்பொழுது என்று கேட்டால், ஐப்பசி மாதம் பதிமூணாம் தேதி, ஆங்கில வருடம் முப்பதாம் தேதி பத்தாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு திங்கட்கிழமை மாலை நாலு மணி நாற்பது நிமிடம் மணி அளவில் ராகு பகவான் மேசராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். இவரின் பார்வையானது மூணாம் பார்வை பதினொன்றாம் பார்வை ஆகும். இவரின் கால அளவு பார்த்தோம்னா ஒரு வருடம் ஆறு மாதம் வரை கால அளவு, அதாவது ஒன்றரை வருடம் கால அளவு இவரோட பயிற்சி பலன். ராகு பகவான் தன்மை என்று கே என்ன என்னவென்று கேட்டால், இவர் ஒரு ராகு கேது பார்த்தீங்கன்னாக்கா நிழல் கிரகங்கள், ஓகேங்களா? அப்போ நிழல் கிரகங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க பார்த்தீங்கன்னா பி பின்னோக்கி வரக்கூடிய, அதாவது ரிபேஸில் போகக்கூடிய கிரக பயணிக்கக்கூடிய கிரகமாகும். ராகு கேதுகள் என்று பார்த்தீங்கன்னாக்கா வீடுகள் எதுவும் கொடுக்கப்படலை. பார்த்தீங்கன்னா இப்போ சூரியனுக்கு சி சிம்மமும் சந்திரனுக்கு கடகமும் புதனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா க கன்னி மிதனம் கொடுத்த மாதிரி ராகு கேதுகள் பார்த்தீங்கன்னாக்கா உச்ச வீடு நீச்ச வீடு இதுதான் இருக்கிறது. தவிர மற்றபடி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு தனிப்பட்ட முறை எந்த ஒரு வீடு கொடுக்கப்படலை. இதில் பார்த்தீங்கன்னா ராகு பகவானுக்கு தனிப்பட்ட வீடியோவும் கேது பகவான் தனிப்பட்ட வீடியோவும் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா மே மேசராசி முதல் மீனராசி வரையும் பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவானுக்கு ஒரு தனிப்பட்ட வீடியோ வீடியோ பதிவும், அதாவது ரா ரா ராகு கேது பயிற்சி, ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேது பகவான் பார்த்தீங்கன்னாக்கா மேசராசி முதல் மீனராசி வரை பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வீடியோ, ஓகேங்களா? அப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த பதிவானது பார்த்தீங்கன்னாக்கா ராகு பயிற்சிக்கு உண்டான பதிவாகும். ராகு பகவான் தன்மை என்னவென்று கேட்டோம்னா, இவர் பார்த்தீங்கன்னா ஒரு புத்திர தோஷம் உண்டு பண்ணுவார், நாகதோஷம் உண்டு பண்ணுவார், பூர்வ பூர்வீகம் தந்தை வழி பா பாவங்களை சுட்டி காட்டுவார், பெரிய பெரிய ஒரு ஒரு பிரம்மாண்டத்தை கொடுப்பாருங்க. அது பிர பிரம்மாண்டத்தை கொடுப்பாருன்னா எதையுமே ஆசை வந்து சின்னதாலாம் இருக்காதுங்க. எதுவுமே பார்த்தீங்கன்னா பெரிய ஆசையாக தான் இருக்கும், நல்ல பிரம்மாண்டமான ஆசையாக தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் வந்து உயிரற்ற காரணியை பெருக்கிடுவாருங்க, ஓகேங்களா? அப்போ உயிருள்ள காரணி பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சுடுவாருங்க, ஓகேங்களா? அப்போ உயிருள்ளாத காரணம் பா பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்தையும் ஒரு பிரம்மாண்டத்தை கொடுத்துருவார், ஓகேங்களா? மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா இவர் இனவிட்டு இனம், ஜாதி விட்டு ஜாதி இதை மெயினாக பண்ணுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சேர் மார்க்கெட்டு, சீட்டாட்டம், சூ சூ சூதாடுறது இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதிகப்படியாக கொடுப்பாருங்க. இனவிட்டு இனம் பழகிறது, இனவிட்டு இனம் திரு திருமணம், நண்பர்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதிகப்படியான ஒரு அமைப்பு. இரவு நேரத்தை இர இரவு நேர பயணம், ரயில் பயணம் இதெல்லாம் அதிகப்படியாக கொடுப்பாருங்க. அதே மாதிரி தொழில் பார்த்தீங்கன்னா இவருக்கு அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மதுக்கடை வியாபாரம், இரவு நேர தொழில், கம்ப்யூட்டர் தொழில், செல்போன் கடை, சட்டத்துக்கு எதிரான தொழில், கள்ளக்கடத்தல், அதிக அதிகப்படியாக ரயிலில் பயணம் செய்கிறது, பெட்ரோல் பங்கு, லப்பர் தோட்டம், லப்பர் தொழிலாக பண்ணுறது, ஓகேங்களா? அப்போ கஞ்சா, அபின், ஓகேங்களா? அப்போ இது போன்ற போதைப் பொருட்கள் பார்த்தீங்கன்னாக்கா இவர் மிக சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு நபருங்க. அப்புறம் அந்நியர் தொடர்பு அதிகமாக இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட அந்நிய நிறைய நிறைய அந்நியர் தொடர்பு, வெளிநாட்டு தொடர்பு, வெளியூர் தொடர்பு, ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, ஓகேங்களா? ஷேர் மார்க்கெட்டு, சீட்டு சீட்டாட்டம், கிளப்பு, ஏழை சீட்டு, மாத சீட்டு, சீட்டு கம்பெனி, ரெக்ஷன் ரெக்ஷன் கடை, ஓகேங்களா? அவர் சோ சோஃபா சோஃபா சீட் கடை வைக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூச்சி மருந்து கடை, விஷ ஊசி மருந்து தயாரிக்கிற பேக் ஃபேக்ட்ரி, விஷ ஊசி மருந்து பார்த்தீங்கன்னாக்கா சப்ளை பண்ணுறது, டீலராக எடுத்து பண்ணுறது. சிலர் பார்த்தீங்கன்னாக்கா சிலர் ஒரு ஒரு கள்ள க கூட்டத்துக்கு தலைவராக இருக்கிறது, ஓகேங்களா? அதிகப்படியாக பார்த்தீங்கன்னாக்கா ஊர் விட்டு ஊர், ஃபாரின், இந்த மாதிரி நிறையா ஊருக்கு நாம் ட்ராவல் பண்ணுறது ஒரு தன்மை. அதே மாதிரி வந்து எதையும் திட்டமிட்டு செயல்படுறது, எதிரிகளை பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு வஞ்ச வச்சு என்னைக்கு இருந்தாலும் அவங்கள போ போட்டு தா தாக்கி எடுக்கிறது, போட்டு எடுக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகு பகவானோட தன்மைங்க. ஆனால் இது ராகு பகவான் த இதெல்லாம் தன்மைகள் ஓகே. இப்போ வந்து கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் எந்தெந்த பாவத்தில் போக போக போகிற அது அது எப்படி பலன் பார்க்க போகிறோம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து மேசராசியாக இருக்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னா மேசராசி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மீனத்துக்கு ராகு நீங்கள் வந்துட்டார் இல்லைங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு பன்னெண்டில் ராகு இருந்தால் என்ன என்ன பலன், அப்போ அது ஒரு அது அதுதான் இது வாசிக்கிறதுங்க, ஓகேங்களா? அப்போ மேசராசிக்காருக்கு ரெண்டில், அப்போ ரெண்டில் ரெண்டில் என்ன, அப்போ ரெண்டுக்கு அவர் பதினொன்றில் ராகு போகிறார், அப்போ மூணுக்கு பத்தில் ராகு போகிறார். அப்படி இது பாவக ரீதியாக ராகு எங்கெங்கெல்லாம் இருந்தால் என்னென்ன பலனை கொடுப்பாருங்கிறது தான் இந்த பதிவோட விளக்குங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ரிஷப லக்கண ரிஷபராசி நேர்களே, உங்களுக்கு ராகு பகவான் உங்கள் லக்கண ராசிக்கு பதினொன்றில் இரு பயணிப்பதால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங் உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள் இது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ரெட்டிப்பாக நடக்க நடக்கக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும். சிலர் பார்த்தீங்கன்னாக்கா திருமணமாகி திருமணம் தடைப்பட்டிருக்கிறவங்களாம் இந்த முறை க திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதை இரண்டாம் திருமணம் என்று அடிப்படையில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது மூலியமாக லாப லாபத்தை கொள்வது, இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு அடிப்படையாக சிற சிறப்பாக அமைச்சு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எண்ணங்கள், ஆசைகள் அதிகரிக்கும். இரண்டாம் தாரத்து மூலியமாக லாபத்தை கொள்வது, நம்ம மூத்த சகோதர சகோதரி மூலம் லாபத்தை கொள்ற கொள்வது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர்கள் மூலியமாக லாபத்தை பெறுறது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய எண்ணங்களுக்கு, நம்ம ஆசைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி உறவுகள்லாம் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி காலகட்ட கட்டங்களில் இந்த மாதிரி பயணத்தில் உங்களுக்கு சஞ்சாரத்தில் உங்களுக்கு சிறப்பாக ஒத்து வரும், ஓகேங்களா? ரெண்டாம் இட உங்கள் உங்களோட ரெண்டாம் பாவத்துக்கு அவர் பத்தாம் இடத்துல பயணிக்கிறார், ராகு பயணிக்கிறார். இந்த மாதிரி இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் படித்த வேலைக்குண்டான வேலைகளும் ஒரு சிறப்புகள் கிடைக்கும். அதே ஆசைப்பட்ட தொழில்களை ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த தொழிலில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அந்த தொழிலில் பார்த்தீங்கன்னா உங்கள் பேச்சு திறமை மூலியமாக நீங்கள் ஒரு ரெட்டிப்பு லாபத்தை ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொடுக்கும். இதை படிக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேரு புகழ் பட்ட பட்டங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இடமாற்றம் ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்கள் பேச்சு தி திறமையாலும், அதாவது பார்த்தீங்கன்னா பேச்சு திறமை மூலியமாக நல்ல வருமானத்தை பெறுறதும், நல்ல லாபத்தை பெறுறதும், நல்லா உங்கள் செயல்திறன் மூலியமாக தனித்து நீங்கள் செயல்பட்டு முன்னுக்கு வரக்கூடிய ஒரு பாயிண்டப்பாக அந்த அந்த அமைப்புகள் இருக்கும். அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா மூணுக்கு அவர் ஒம்போதில் பயணிக்கிறா பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எடுக்கிற முயற்சி அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா வெற்றிகரமாக உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது பாயிண்ட் கிடைக்கும். தெய்வ அனுகிரகம் இந்த மாதிரி இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அசுர தெய்வத்தை கா காளி ம கருப்புனாறு முனியப்பன் இந்த மாதிரி கா இந்த மாதிரி அதை முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா துர்க்கை காளி இந்த மாதிரி பெண் தெய்வத்தை கும்பிட்றது, ராகு காலத்தில் கும்பிட்டு வர்றது பார்த்தீங்கன்னா உங்களோட முயற்சிகள் வெற்றி பெறும். உங்கள் நீங்கள் அடுத்தடுத்து ஒரு ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டுகிட்டே இருக்கும். உங்கள் இளைய சகோதர சகோதரிகள் நல்ல ஒரு ஒரு முன்னேற்றம் அடைவாங்க. உங்கள் உங்களோட மாமனார் ஸ்தானம் நல்லாயிருக்கும். கல்யாணம் ஆகுது வரக்கூடிய மாமனார் நல்லபடி இந்த அமைப்பில் திருமணம் ஆகும்போது நல்லா நல்லபடியாக மாமனார் வருவாங்க. ஒரு அப்பா ஸ்தானத்துலேருந்து அவர் நம்மளை வழி நடத்துவார். நல்ல ஒரு முயற்சி வெற்றி வெற்றியாகும். நல்ல ஒரு இடமாற்றம் இடமாற்றமாகும். மனசுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நிம்ம நிம்மதி நிம்மதியேற்ற அமைப்பு இந்த ஒரு முயற்சிகள் உங்கள் அமைப்புகள் கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நாலுக்கு அவர் எட்டில் பயணிக்கிறார். ஓகேங்களா? உங்கள் நாலாம் இடத்துக்கு அவர் எட்டில் பயணிக்கிறார். பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் அதாவது பிறந்த வீட்டை விட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஊர் விட்டு ஊர் போய் பயணிக்கிறதா இப்போ பய பயணிக்கக்கூடிய அளவில் இருக்கும். வண்டி வாகனத்தில் அதிகமாக அதிகமாக பார்த்தீங்கன்னா ட்ராவல் பார்த்தீங்கன்னாக்கா ஊர் விட்டு ஊர், மாவட்டத்துக்கு மாவட்டம் இந்த மாதிரி தான் நம்ம பயணிக்குமோ தவிர உள்ளூரில் நம்ம அதிகம் பயணிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்காது. இந்த மாதிரி காலகட்டங்களில் வீ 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 வீட்டுகளுக்கு அதான் நான் நம்மளுக்கு அதாவது நம்மளோட உடம்புக்கோ நம்ம வீட்டுக்கு வீட்டுக்கோ நம்ம தாயார் பேர்லேயோ நம்ம இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கிறதுக்கு காலம் சிறந்ததுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் தாயார் கொஞ்சம் உடம்பு உட உடம்புகள் கொஞ்சம் பாதிக்கும், கொஞ்சம் சூழ்நிலைகள் இருக்கும். நீங்கள் தள்ளி நீங்கள் ஊர் விட்டு ஊர் நீங்கள் பயணிச்சுட்டு இருந்தீங்கன்னா பெருசாக பாதிக்காது. இந்த மாதிரி தாயாரோட இருக்கிறவங்க, சொந்த வீட்டில் இருக்கிறவங்க இவங்களாம் கொஞ்சம் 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 சின்ன சின்ன பாதிப்பு கொஞ்சம் விரயத்தை கொடுக்கும். கொஞ்சம் தள்ளி இருந்தோம்னா கொஞ்சம் விரயத்தை கொடுக்காது. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சுக்கு ஏழாம் இடத்துல ராகு பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ அஞ்சுக்கு ஏழாம் இடத்துல பயணிக்கிறாருன்னா நம்ம காலகட்டங்களில் அப்போ குலதெய்வம் கோயிலில் இந்த முறை போய் திருமணம் ஆகாதது திருமணத்துக்காக வேண்டாம்னா திருமணம் நடக்கும். பிடித்த பி பிடித்தமான திருமணம் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் வேண்டும் போது பார்த்தீங்கன்னாக்கா பிடிச்ச திருமணம் நடக்கும். காதல் திருமணத்துக்கு உண்டான அறிகுறி காட்டும். இனம் விட்டு இனம் க திருமணம் ஆகிறதுக்கு உண்டான வழிமுறை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா சில குழந்தைகள் பிறகு குழந்தைங்க மூலியமாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி குழந்தைங்க மூலம் தொழில் தொழில் தொடங்குவாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு தொழில் ஒரு அமைஞ்சு அது மூலியம் ஒரு முன் முன்னேற்றம் இது இந்த மாதிரி சிறப்படைவு அது மாதிரி டபுள் லா லாபத்தை பெறுவாங்க. சிலர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாந்திரிகம் இந்த மாதிரி பல பழகிறது இந்த மாதிரிலாம் உற்சாகரம் இதெல்லாம் பண்ண பண்ணக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு ஏ ஏற்ப ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆறுக்கு ஆ ஆறாம் இடத்துல ஆறுக்கு ஆறுலேயே ராகு போயிட்டு இருக்கா பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எதிரிகள் பார்த்தீங்கன்னா வெல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். எவ்வளோ ஒரு கடன் பிரச்சனை இருந்தாலும் கடன் கடன்களை தீரக்கூடிய வாய் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க கொடுத்துருவாங்க. எந்த ஒரு நோய் நொடி அந்த நோய் நொடிகளாக இருந்தாலும் அந்த நோய்க்கு உண்டான ஆப்ஷன் நம்மளுக்கு கிடைச்சிடும். இந்த மாதிரி காலகட்டத்தில் வளர்ப்பு தாய் தாய் மாமன் இந்த உறவுகளை மட்டும் பார்த்து கொஞ்சம் எச்சரிக்கையாக உஷாராக இருப்பது நல்லது. அதே மாதிரி பார்த்து ஜாமீன் கையெழுத்து போடுறது இந்த மாதிரி காலகட்டங்களில் கொஞ்சம் அதிகப்படியாக வரும். அது மட்டும் கொஞ்சம் தவிர்த்து நீங்கள் கொஞ்சம் ஒரு ஒரு அமைப்பாக இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலை இடத்துல போட்டு வேலை செய்கிறது இதெல்லாம் இது இது மூலம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அரசாங்க லோன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஏதோ ஒரு பாயிண்ட் நல்ல முறையில் கிடைக்கிறதுக்கு உண்டான பாயிண்ட் மூலம் கிடைக்கக்கூடிய பாயிண்ட் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஏழாம் இடத்துக்கு அவர் அஞ்சு அஞ்சாம் இடத்துல போயிட்டு இருக்காரு. ஓகேங்களா? நான் உங்களோட பாவம் ஏழுக்கு அவர் அஞ்சில் போயிட்டு இருக்காரு. அப்போ ஏழுக்கு அஞ்சில் போகிறாருன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது குழந்தைங்க பேரில் கூட்டாக தொழில் ஆரம்பிக்கலாம். அதாவது காதலி அதாவது காதல் காதலிங்க பேரில் நம்ம ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காதல் திருமணம், கலப்பு திருமணம் இதை மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா இந்த சமுதாயத்தை இந்த மாதிரி வாய்ப்புன்னு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா?
அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எ- எட்டாம் இடத்துக்கு நாலாம் இடத்துல போயிட்டுருக்கார். ஓகேங்களா? எட்டுக்கு அவர் நாலில் போயிட்டுருக்கார். அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு நம்மளோட சுகபோகம் சுக சுகம் பார்த்தீங்கன்னா ஊரு விட்டு ஊர் தானே தவிர உள்ளூரில் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு நம்மளோட ஆயுள் பலம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சுகபோகமாக இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு ஒரு இன்சூரன்ஸு, ஒரு ஒரு ஆயுள் காப்பீடு திட்டம் இதெல்லாம் போட்டு வச்சுக்கிறது ஒரு காலம் சிறந்ததுங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு ஒரு வண்டி வாங்குறது, திடீர்னு ஒரு ஊர் விட்டு ஊர் போகிறது, பயணிக்கிறது, தாயாருக்கு ஒரு ஒரு திடீர்னு ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு அமைப்பு கொ- கொடுக்கறது, திடீர்னு ஒரு மாற்றம் ஏற்படுத்துறது, அது வந்து மைனஸாக இருக்கும் ப்ளஸ்ஸாகவும் இருக்குங்க. அது மட்டும் கொஞ்சம் மாற்றி மாற்றி கொடுக்கும். இந்த இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது மாதிரி நீங்கள் பார்த்து பயணிக்கும் போது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒம்பது ஒன்பதாம் இடத்துக்கு அவர் மூணாம் இடத்துக்கு போயிட்டு இருக்காரு. ஒன்பதுக்கு மூணில் ராகு கோச்சாரத்தில் போயிட்டு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காலகட்டங்களில் தந்தையர் பார்த்தீங்கன்னா ஒரு வேலை வாய்ப்பில் இருந்தாருன்னா இடம் விட்டு இடம் மாறுவார், வேலை வே வேலைகள் மாறும். அதே மாதிரி தர்மகர்த்தா காரியகர்த்தா இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா பதவிகள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி புண்ணிய புண்ணிய ஸ்தலம், தூரத்து பயணம், ஆன்மீக பயணம் இந்த மாதிரிலாம் போகக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் ஒரு குருமார்கள் வச்சு ஒரு ஒரு இது இப்போ கலைகள் பழகிட்டு இருக்கிறீங்கனாக்கா அடுத்தது குருமார்கள் வந்து எக்ஸ்ட்ரா ஆவாங்க. அடுத்தது குருமார்கள் நீங்கள் அடுத்து நாடி அடுத்தடுத்து பாயிண்ட் பண்ணி த- அடுத்து கா அடுத்தடுத்து முயற்சி அதான் வளர்ச்சியாக அவங்களுக்கு போகக்கூடிய ப பாயிண்ட் உங்களுக்கு கிடை கிடை கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பத்துக்கு ரெண்டாம் இடத்துல போகிறார். ஓகேங்களா? பத்துக்கு ரெண்டில் வந்து நான் பதினொன்றில் போய்ட்டு அப்போ பார்த்து பார்த்து செய்யக்கூடிய தொழிலில் லாபத்தை ஈட்டு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ லாபத்தை ஈட்டு கொடுப்பாங்க. நம்ம நினச்சதை விட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இப்போ பத்து ரூபா நினைக்கிறோமா இருபது ரூபாய் கிடைக்கக்கூடிய பாயிண்ட் கிடைக்கும். அதே மாதிரி இப்போ இப்போ படிக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா படித்து பேர் ப பட்ட ப- படிப்பு இதெல்லாம் படித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா படிச்சதுக்கு ஏற்ற வே வேலைகள் கிடைக்கும். உய உய உயர்தரமான சம்பளங்கள் கிடை கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ நம்ம எண்ண எண்ணங்கள் பிரகாரம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நல்ல லாபத்தை பெறக்கூடிய வாய்ப்பு தொழில் மூலியமாக படித்த படிப்பு மூலியமாகவும் நமக்கு கிடைக்கக்கூடிய பாயிண்ட் கிடைக்கும். அது அடிமை தொழிலில் போகும்போது பார்த்தீங்கன்னா அது ஒரு பாயிண்ட் கிடைக்கும். இப்போ பதினொன்றில் பதினொன்றில் பார்த்தீங்கன்னா பதினொன்றுலேயே ராகு பதினொன்றுலேயே இருக்கார். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மூத்த சகோதர சகோதரர் மூலியமாக நண்பர்கள் மூலியமாக நம்ம அதை இரண்டாம் தா தாரத்தை இரண்டாம் தாரத்து மூலியமாக இரண்டாம் கா திருமணத்து மூலியமாக நம்மளுக்கு நல்லா லாபத்தை பெறக்கூடிய அமைப்பும், ஓகேங்களா, நம்ம எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய அமைப்பும், நம்ம ஆசைகள் நிறைவேறக்கூடிய அமைப்பும், ஓகேங்களா, நல்லா நல்ல ஒரு அளவற்ற ஒரு வாய்ப்புன்னு நம்மளுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாரு. அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துக்கு பன்னெண்டுக்கு பன்னெண்டுலேயே இருக்கிறா பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் அயன சயனங்கள் நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். தூரத்து பயணம் அது அதிகமாக அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி காலகட்டங்களில் ஆணாகாத பெண்ணாகாதான் சரி இந்த பால் உணவு இந்த பால் உணர்வு பார்த்தீங்கன்னாக்கா எதிர்ப்பார்கள். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம கணவன் மனைவிக்குள்ள பண்ணிக்க வெளியே ஹோட்டலில் பண்ணிக்கிறது இல்ல, இந்த மாதிரி வாய்ப்பு அதிக அதிகபட்சமாக ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இது மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக நிதானமாக இருந்து இருக்கும் பட்சத்தில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு கும்பாபிஷேகம், தூரத்து பயணம் இந்த மாதிரி போகக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெட்டில் படுத்துக்கூடிய எந்திரிக்கூடிய அமை அமைப்பு. ஓகேங்களா? இது ஒரு அதாவது பார்த்து நம்ம உடம்பு சிகிச்சை பார்த்துக்கிறது இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி சிலர் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் செய்யாத தப்புக்கு நம்ம வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன், சிறைச்சாலை இது இந்த மாதிரி போகிறதுக்கு உண்டான பாயிண்ட் நம்மளை ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக நிதானமாக பயணிக்கிறது கொஞ்சம் நல்லது. சரி, மேற்கொண்டு அலசி பார்த்து இந்த பதிவை கேட்டு நீங்கள் சிறப்பாக பயணிச்சு பாரு, சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான்.
உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முடிவு சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டமும் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதுல பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.